السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اياكم ومحدثات الامور، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலக வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை இந்த உலகத்தின் வாழ்க்கையாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட தவணையான இந்த வாழ்க்கையானது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது கூட அறியாமல் பலரும் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ மரணித்தோம் என்ற அளவில் தான் இந்த மனிதனுடைய பெரும்பாலானவருடைய வாழ்க்கை முறை இருந்தாலும், மறுமையை நம்பக்கூடிய முஸ்லிம்களாகிய பலரும் இதே நிலையிலே வாழ்ந்து மறைக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நம்முடைய சமூகத்திலே பார்க்கிறோம். இன்னும் சிலருடைய எண்ணமானது மற்ற மாற்று மதங்களிலே இருக்கக்கூடியவர்கள் எப்படி இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்களோ அதே போல நாம் எந்த விலை கொடுத்தாவது இது போன்ற இன்பங்களை நாம் அனுபவித்து விட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த உலக வாழ்க்கையை சொகுசு பயணமாக பலருடைய எண்ணம் எப்படி இருக்குதுன்னா, ஏதோ திருமணத்தை முடித்து குழந்தை குட்டியை பெற்று பேரம்பத்தியெல்லாம் எடுத்து சொத்து பத்துகளை எல்லாம் சேர்த்து தங்கம் வெள்ளி பணம் போன்றவைகளை சேர்த்து அதற்காகத்தான் நமக்கு இந்த உலக வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை போல பலருடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளும் உணர்த்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வாழ்க்கை சொகுசாக அமைய வேண்டும், அதன் பிறகு வரக்கூடிய மன்னரை வாழ்க்கை அதுவும் சொகுசா இருக்கணும், அதன் பிறகு வரக்கூடிய கியாமத் நாளிலே அல்லாஹ்வுடைய தீர்ப்பானது அதுவும் நல்ல முறையிலே சுவனமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடையே பலருடைய வாழ்க்கையின் செயல்பாடுகள் இருப்பதை பார்க்கணும். உங்களுக்கு என்ன அப்படின்னா, நமக்கு முன்னர், ஏன்னா நம்ம தான் இப்ப புதிய படைப்பு இல்லை, இப்பதான் அல்லாஹ் புதுசா படைச்சு நம்மளை விட்டுருக்கான், இனிமேதான் நமக்கு வழிமுறைகள் வரணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு முன்னர் வாழ்ந்த சமூகங்கள் இந்த சுவனத்திற்காக என்ன விலை கொடுத்திருக்கிறார்கள், எதையெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிய தவறியதனுடைய விளைவு சொகுசு பயணம் என்பதை விரும்பக்கூடியவர்களாக பெரும்பாலானவர் இருப்பதை பார்க்கிறோம். இப்ப இந்த உலகத்தால அல்லாஹ் ஒரு சோதனை களமாகத்தான் கொடுத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒருத்தர் வரார், யார் சொல்லலாம் இந்த காய்ச்சல் தலைவலி இது போன்ற உபாதைகள்னு சொன்னாங்களே, அது எனக்கு இதுவரைக்கும் வந்ததே இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லுகிறார்.
அவர் செல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நரகவாசிகளிலே ஒருவரை நீங்கள் காண்பதாக இருந்தால் இந்த இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அவரை அடையாளப்படுத்திய வரலாறையும் நாம் பார்க்கிறோம். அப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம எனக்கு சொகுசான வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது என்று ஒருவன் சொல்வானே ஆனால் அது ஒரு டேஞ்சர். நம்முடைய வாழ்க்கை அபாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று நம்மிலே நினைப்பவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறாங்க சொல்லுங்க. இந்த உலகம்னாலே அல்லாஹ் ஒரு சோதனை களமாக வச்சிருக்கிறான். யாரை அல்லாஹ் சுவனத்திற்காக தேர்வு செய்கிறானோ அவர்களைத்தான் அல்லாஹ் சோதனைக்கு உள்ளாக்குகிறான். நல்லா விளங்கிக்கிறான். 5 வேளை தொழுகிறேன், நோன்பு இருக்கிறேன், என்னால் இயன்ற தான தர்மங்களை செய்கிறேன், நல்ல காரியங்களை செய்கிறேன், எனக்கு தானா இந்த சோதனை? கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், ஏமாத்துறவன், பொய் சொல்றவன், இவெல்லாம் இந்த உலகத்துல நன்றாக வாழும் போது 3 வேளை உணவு கூட நான் திண்டாட வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று அங்கலாய்க்கக்கூடிய நிலை நம்மிலே பலரும் செய்வதை பார்க்கிறோம். அவன்லாம் நல்லா இருக்கான், இவன்லாம் நல்லா இருக்கான், எனக்கு தானா சோதனை? அதுவும் சோதனைக்கு மேல சோதனை, இது முடிஞ்சா அது, அது முடிஞ்சா இது, வாழ்க்கை முழுக்க சோதனை என்று அங்கலாய்க்கிறீர்களா? உங்களுக்கு விவரம் உங்களுக்கு தெரியல. யாரை அல்லாஹ் சுவனத்திற்காக தேர்வு செய்கிறானோ அவர்களைத்தான் அல்லாஹ் சோதனைக்கு உள்ளாக்குகிறான். அப்ப சோதனைக்கு மேல சோதனை வந்ததுன்னா அல்லாஹ்வுடைய பார்வையிலே நாம் கவனிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், கேட்பாரற்று இல்லை. அல்லாஹ் நமக்கு உயர்ந்த சுவனத்தை தருவதற்காக நம்மை சோதனைக்கு உள்ளாக்குகிறார் என்ற நினைவு நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருக்கும் வரணும். அப்ப சிரமங்கள் வருது அப்படின்னா அதற்கு சரியான வழிமுறை, நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வு முறை இந்த இஸ்லாத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கிறது. ஏன்னா வாழ்வியல் நடைமுறை சட்ட புத்தகம்தான் இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாத்திலே சொல்லப்படாத தீர்வுகளே இல்லை. இந்த மனித குலம் எங்க வரைக்கும் போய் முட்டுவானோ, இப்ப கம்ப்யூட்டர் காலம், ரோபோட் காலம் வருது, இதற்கப்புறம் என்ன காலம் வருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் முக்காலத்தையும் உணர்ந்த அல்லாஹ் இதை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வாழ்க்கை நெறியாக அல்லாஹ் புரிந்து கொண்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. 5வது அத்தியாயத்துல 3வது வசனத்துல அல்லாஹ் தெளிவா சொல்லி விடுகிறார். என்ன சொல்றா? என்னுடைய அருளை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன், உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக நான் இந்த இஸ்லாத்தை பொருந்தி கொண்டேன். எப்படிப்பட்ட இஸ்லாம் தெரியுமா? எந்த குறையும் இல்லாமல் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கமாக இந்த இஸ்லாம் இருக்கிறது. அப்ப நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு, சோதனைகளுக்கு அழகிய தீர்வு என்று ஒன்று இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஏன்னா ஒரு சோதனையில வெற்றி அடைந்தால் சுவனமும், தோல்வி அடைந்தால் நரகமும் இருக்குதுன்னா அதுக்கு நல்ல தீர்வு ஒன்று இருக்கணுமா இல்லையா? இருந்தா தானே நம்ம நல்ல தீர்வு நோக்கி போக முடியும். அப்ப எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இஸ்லாம் அழகிய முறையிலே உங்களுக்கு தீர்வை தருகிறது. அந்த தீர்வை நீங்கள் இஸ்லாத்தின் அடிப்படையிலே நீங்கள் அணுகுகிறீர்களா அல்லது உங்களது மனோ இச்சையின் அடிப்படையிலே அதற்கு தீர்வை காண்கிறீர்களா? இதுதான் சோதனை. சோதனைனா எங்கேயாவது போய் ஒரு இடத்துல போய் தலையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஏற்படுத்துவார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்திலே, ஒவ்வொரு நாளிலே. சோதனை என்பதை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை. நம்முடைய வாழ்க்கையை தேடி சோதனை வரும். அன்றாடம் நடைபெறுகின்ற செயல்பாடுகளிலே ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு இஸ்லாத்திலே சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அந்த தீர்வை நீ தேடி செல்லுகிறாயா என்பதுதான் சோதனை. இப்ப ஒரு வியாபாரம் பண்றீங்க, 10-15 வருஷமா இந்த மங்களக்குடியில பெரிய தொழிலதிபரா இருக்கிறீங்க. திடீர்னு அல்லாஹ் ஒரு சோதனையை ஏற்படுத்துகிறார், வியாபாரத்திலே நட்டத்தை ஏற்படுத்துகிறார். உதவிக்கு யாரும் வராத, சொந்தம் பந்தம் நண்பர்கள் என்று யாரும் உதவிக்கு வர முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார். இதுக்கு மேல நம்ம இந்த மங்களக்குடியில நாம தொழிலதிபராக ஒரு முதலாளியாக தொடர வேண்டுமானால் ஒரு 5 லட்சம் ரூபாய் நம்ம தொழில போட்டாதான் முதலாளியா தொடர முடியும். இல்லைன்னா எவன்டையாவது போய் சம்பளத்துக்கு நிக்க வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு நிலை. இது ஒரு சோதனை. இந்த சோதனையில எல்லா வாசலும் அடைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த வாசல்னா அதான் பைனான்ஸ், வட்டிக்காரன். பாய் ஒரு போன் போடுங்க பாய், 5 லட்சம் வேணுமா 10 லட்சம் வேணுமா, அடுத்த செகண்ட்லயே உங்க வீட்டுல வந்து நிற்கும் அப்படின்னு வட்டிக்காரன் மட்டும் வாசலை திறந்து வச்சிருக்கான்.
இப்ப உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, இந்த வட்டிக்காரன்ட்ட 5 லட்ச ரூபாயை வாங்கி 10 லட்ச ரூபாய் வாங்கி முதல்ல போட்டு முதலாளியா இந்த ஊர்ல தொடரலாம். இல்லை, அல்லாஹ் நமக்கு நாடியது இதுதான் என்று பொருந்தி கொண்டு அதோட வியாபாரத்தை க்ளோஸ் பண்ணிட்டு ஒருத்தன்ட்ட போய் சம்பளத்துக்கு இருக்கிறீங்க. சம்பளத்துக்கு இருந்தா நரகமா? பிரியாணி சாப்பிட்டாதான் சொர்க்கமா? கஞ்சி சாப்பிட்டா இல்லையா? இல்ல, கஞ்சி சாப்பிடறவன் அதிகமா போவான் சொர்க்கத்துக்கு. அதிகமான ஏழைகளை கொண்டுதான் அல்லாஹ் சூனத்தை நிரப்புவான். பணக்காரர்களுக்கு 500 வருடங்களுக்கு முன்னே சுவனத்திலே ஏழைகள் குடியமர்த்தப்படுவார்கள். அப்ப என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது சோதனை. அப்ப இந்த மார்க்கம் என்ன உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது, வழிகாட்டுகிறது? அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், தர்மங்களை வழக்குகிறான், வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி வட்டியை அல்லாஹ் ஹராமாக்குகிறான். அழிக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்ன ஒரு விடயத்திலே உருவாக்கி காட்டுகிறேன் என்று ஒருவன் முனைவானால் அதை விட பைத்தியகாரத்தனம் எதுவும் இருக்காது. ஏன்னா தெளிவா இன்னொரு செய்தியிலேயே அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறாங்க, இந்த வட்டியை வாங்குபவர் அல்லாஹ்வுடனும் அல்லாஹ்வுடைய தூதருடனும் போரிடுவதற்கு சமமானவர்கள். போரிட்டு அல்லாட்டையும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்டையும் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. மறுமையிலே பைத்தியக்காரர்களாக நாம் எழுப்பப்படுவோம், பைத்தியம் பிடித்த நிலையிலே எழுப்பப்படுவோம். இது போன்ற எச்சரிக்கைகள் இந்த மார்க்கத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கிறது. நிர்பந்தம், வட்டிக்கு வாங்கும்போது என்ன செய்வான்? நிர்பந்தம், அதனால வாங்குவேன். அட, அந்த நிர்பந்தத்தை உனக்கு ஏற்படுத்தியவன் யார்? அந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்திய இடத்திலே சென்று விளக்கமா, எனக்கு அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை, அதனால நான் வட்டிக்கு வாங்கினேன், எவனும் எனக்கு உதவி செய்யல. அப்ப அந்த நிர்பந்தமான சூழ்நிலையிலே உண்மையான நிர்பந்தமாக இருக்கும். எவனுமே இப்போ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறோம், அங்கங்க கேட்கணும், எவனும் உதவி செய்யல, உயிரை காப்பாற்றியாக வேண்டும், இது நிர்பந்தம். முதலாளியா தொடரணுங்கிறது நிர்பந்தமா? வேற தொழிலாளியா உங்களோட வாழ்க்கையை தொடரக்கூடாதா? இப்ப நிர்பந்தம் என்பதை நீங்கள் உங்களுக்கு தக்கவாறு வளைத்துக் கொள்ளக் கூடாது. அப்ப இந்த சோதனையில என்ன வழிமுறை காட்டப்பட்டிருக்கிறதோ அதை பின்பற்றியவர் வெற்றி அடைந்து விட்டார். இப்ப ரெண்டு புள்ள உங்களுக்கு அல்ல, அந்த உலகத்துல யார் யாருக்கோ திருமணம் முடிந்து எவ்வளவு காலம் ஆனாலும் அல்லாஹ் தன் நாடியோருக்கு தான் அந்த குழந்தை செல்வத்தை வழங்குகிறான். தன் நாடியோருக்கு ஆண் மக்களை வழங்குகிறான், தன் நாடியோருக்கு பெண் மக்களை வழங்குகிறான், தன் நாடியோருக்கு இருவரையும் சேர்த்து வழங்குகிறான், தன் நாடியோரை அல்லாஹ் மலடாகவும் ஆக்குகிறான். அப்ப குழந்தை தருவது அல்லாஹ்வுடைய புறத்திலே இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், ஒரு ரெண்டு குழந்தைய அல்லாஹ் தரும். இந்த உலகத்திலே ஜீவராசிகள் எல்லாம் இனப்பெருக்கம் செய்வதை போல, அவருடைய வாரிசுகளை அடைவதை போல அல்லாஹ் நமக்கு ரெண்டு வாரிசு தந்திருக்கிறான் அப்படின்றோட சாப்டர் முடிச்சிடலாமா அப்படின்னா இல்ல. ரெண்டு குழந்தையை அல்லாஹ் தருகிறான் என்றால் அது குறித்த கேள்வியை அல்லாஹ் நாளை மறுமையிலே உங்களுக்கு எழுப்புவான். இது ஒரு சோதனை. அவர்களுக்கு நல்ல முறையிலே கல்வியை கொடுத்து ஒழுக்கத்தை போதித்து நல்ல முறையிலே அவர்களை வார்த்து எடுத்தாயா? ஒவ்வொருவரும் பொறுப்பாளி. உங்களுடைய பொறுப்பு குறித்து அல்லாஹ் நாளை மறுமையிலே விசாரிப்பான். அப்ப குழந்தைய கொடுத்தா அதோட முடிச்சிட போறதுல அதை எப்படி வளர்த்தங்கிற கேள்வி இருக்க போகுது. அது திருமண வயதை அடைந்து விடுமானால் அதற்கு மணமக்களை தேடக்கூடிய அந்த பொறுப்பும் கடமையும் பெற்றோர்களுக்கு பெரும்பாலும் இருக்கிறது. அவர்கள் என்ன செய்யணும்? அவர்களுக்கு இந்த மார்க்க உடையவளை மனம் முடிந்து வெற்றி அடைந்து கொள் என்று அல்லாஹுடைய தூதர் இனங்காட்டி இருக்கிறார்கள், வழிமுறையை சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில என்ன செய்யலாம்? மார்க்க அடிப்படையிலே மணமக்களை தேர்வு செய்யலாம். இது ஒரு சோதனை. நல்ல செல்வ வளம் இருக்குது, காசு பணம் இருக்குது, அழகு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது, மார்க்கம் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற இஸ்லாத்திலே அங்கம் வகித்துக் கொண்டு பேரை பாத்திமா அப்துல்லா என்று வைத்துக் கொண்டு சொந்த மாமி மகன் மச்சான் தர்காவில போய் பாதுகாவல் தேடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? மார்க்க அடிப்படையிலே மணமக்களை தேர்வு செய்ததாக இருந்தால் அந்த சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்து கொண்டு வந்து வரக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெளிவாக குறிப்பிட்டு விடுகிறார், இணை கற்பிப்பவள் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் அவளை விட நம்பிக்கை கொண்ட அடிமை சிறந்தவள். அவள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் அவளை மனம் முடிக்காதீர்கள். அதே மாதிரி ஆணுக்கும் சொல்லுகிறார், அவர்கள் உங்களை நரகத்திற்கு அழைக்கின்றனர், அல்லாஹ்வோ சொர்க்கத்திற்கும் மன்னிப்பிற்கும் அழைக்கின்றார் என்று அல்லாஹ் தெளிவா டிக்ளரேஷன் பண்ணிடுறான். உன்னுடைய பிள்ளைய வளர்த்து கிளத்து இவன் கையில கொடுத்துறாத, இந்த இணை கற்பிப்பாளர்கள் கையில கொடுத்துறாத, சிலை சிலுவைகளை வணங்குவோர் மாத்திரம்தான் இணை கற்பிப்பாளர்கள் என்று இல்லை. சமாதியை கட்டி தர்கா என்று வழிபடுகிறானா, நாயத்தை கட்டுகிறானா, அவரும் இணை வைப்பவன் தான்.
பேரை பார்த்து ஏமாந்து கொடுத்துறாத, சொந்த பந்தம் ஏமாந்து கொடுத்துறாத. அவன் ஒரு ஆள் அடையாளம் காட்டுறான், இவன் வளர்த்த மகனோ மகனோ இவனைத்தான் நான் கல்யாணம் முடிப்பேன், இவனைத்தான் கல்யாணம் முடிப்பேன் அடையாளம் காட்டுகிறார். அப்ப காட்டும் போது என்ன செய்யணும்? அல்லாஹ் இணை கற்பிப்பவர்கள் ஒரு நம்பிக்கை கொண்ட மூமினுக்கு திருமணம் செய்ய தகுதியற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். நீ இப்படி கையை காட்டி இவளை காதலிச்சுட்டேன் அவளை காதலிச்சுட்டேன்னு கையை காட்டுறியே, அவள் இறை நம்பிக்கை கொண்டால் அவளே மனம் முடிக்கலாம், இல்லை என்றால் அவளை மறந்து விடு என்ற போதனையை பெற்றோர்களாகிய நீங்கள் செய்ய வேண்டும். இல்ல அவ அவ மார்க்கத்துல இருப்பா, எனக்கு அவதான் வேணும் அப்படின்னு சொன்னானா, நீ செய்கின்ற இந்த செயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அதிலிருந்து நாம் விலகி கொள்ள வேண்டும். இது ஒரு சோதனை. ஆனா இன்னைக்கு நிறைய பாக்குறோமா இல்லையா? காசு பணம் உள்ளவன கைய புடிச்சுட்டான், காதலிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா உடனே மனம் முடித்து தாரை வார்த்து விடக்கூடிய பெற்றோர்களை பாக்குறோம். பின்னாடி பர்தா போட்டுட்டு ஐயரு மந்திரம் ஓதுறாரு, ரெண்டு திருமணம் முடியுது, என்னடா அப்படின்னு பார்த்தா அதுல மணமகன் முஸ்லிம், மாற்று மத கலாச்சார அடிப்படையிலே திருமணம் நடந்தேறுகிறது. பின்னாடி நிக்கிறாங்க அவருடைய பெற்றோர்கள், போஸ் கொடுத்துட்டு பர்தா போட்டு. என்ன கலாச்சாரம் இது? ஒரு சோதனை இல்லையா? உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கின்ற சோதனை இல்லையா? இப்படி நம்முடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளிலே நாம் செயல்படுகின்ற முறைகளிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதுதான் சோதனை. இப்ப வயதான நிலையிலே ஒரு பெற்றோரை ஒருவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், அல்லாஹ் கொடுத்து அது ஒரு சோதனை. இந்த வயதான நிலையிலே பெற்றோர்களை அடைந்த அவன் இந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் எளிய முறையிலே சுவனம் செல்லுகிறானா, அல்லது அவர்களுக்கு உபகாரம் செய்ய மறுத்து நோயினை செய்து நரகத்துக்கு செல்லுகிறானா? இது ஒரு சோதனை. பாக்குறோமா இல்லையா? ஆனா நிறைய பேருடைய நினைவு எப்படி இருக்கிறது? கல்யாணம் முடிச்சுட்டு வந்தோம்னா இவங்களும் யங்ஸ்டரா இருப்பாங்க, அவங்களும் யங்ஸ்டரா இருப்பாங்க, எந்த வித பிரச்சனைகளும் இருக்காது, எந்த நோயினுடைய தாக்கமும் இருக்காது, வாழ்க்கை ரொம்ப என்ஜாயா இருக்கும். ஆனா இந்த பெற்றோர்கள் பக்கம் திரும்பினோம்னா அது பாரமாக இருக்கும், வேஸ்ட் லக்கேஜ். இது எங்க போனாலும் தூக்கிட்டு போக வேண்டியிருக்கு, இதுக்குன்னு தனியா சமைக்க வேண்டியிருக்கு, சுகருங்கிறான் பிரஷருங்கிறான், அதுக்குன்னு தனியான ஒரு சமையல் செய்ய வேண்டியிருக்கிறது. இதை எங்கேயாவது கொண்டு போய் ஒரு காப்பகத்திலே விட்டு விட்டு வாருங்கள், கட்டளையிடப்படுகிறது.
கொண்டு போய் காப்பகத்துல கொண்டு போய் விட்டுவா. இது அவனுக்கு சோதனை என்பதை மறக்கிறான். ஒரு வயதான நிலையிலே தன்னுடைய வேலையை தானே செய்ய முடியாத நிலையிலே பெற்றோரில் ஒருவரோ அல்லது இருவரோ ஒருவன் அடைய பெறுவது என்பது அல்லாஹ்வுடைய மாபெரும் அருட்கொடை இல்லையா? ஏங்க, ஒரு போரிலே கலந்து கொண்டு 70க்கும் மேற்பட்ட காயங்களை தன்னுடைய உடலிலே ஏந்தி முகங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்ட நிலையிலே, அடையாளம் காண முடியாத நிலையிலே இறந்து கிடப்பதே என்னுடைய சகோதரன் தான் என்று அனஸ் பின் நலர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய சகோதரி அடையாளம் காட்டிய வரலாறு எதற்காக? ஏன் அவருக்கு வீட்டுல சும்மா இருக்க முடியலையா? போய் போர்ல கலந்துக்கிட்டு 70க்கு மேற்பட்ட காயங்களை உடல்ல இருந்து முகங்கள்லாம் சிதைக்கப்பட்ட நிலையிலே அங்கே மரணிக்க வேண்டும் என்பது என்ன தேவை? என்ன தேவை இருக்கிறது? தேவை இருக்கிறது. சுவனம் தேவையாக இருக்கு. அப்ப சுவனம் என்பது சிரமங்களால் சூழப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பர் படியிலே ஏறும் போது கேட்ட பிரார்த்தனையிலே இது ஒரு பிரார்த்தனை இல்லையா? வயதான நிலையிலே பெற்றோரை பெற்று எவன் எளிய முறையிலே சுவனம் செல்ல தவறுகிறானோ அவனது மூக்கு மண்ணாகட்டும், அவனது மூக்கு மண்ணாகட்டும், அவனது மூக்கு மண்ணாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மலக்குமார்கள் ஆமீன் சொன்ன வரலாறு இல்லையா? நினைச்ச உடனேலாம் நீங்க அடைந்து விட முடியாது இது போன்ற பாக்கியங்களை. இப்ப எனக்கு தேவைப்படுது, எளிய முறையிலே சூனம் செல்ல ஆசைப்படுகிறேன். வயதான நிலையிலே பெற்றோர் பணிவிடை செய்யக்கூடிய ஒரு நிலையிலே நானாக தயார் செய்து கொள்ள முடியுமா? இந்த உலகத்திலே 1,00,000 கோடி மனிதர்கள் வாழ்ந்தாலும் எனக்குண்டான பெற்றோர் என்பவர்கள் இரண்டே நபர்கள் தான். அந்த இருவரை பணிவிடை செய்யக்கூடிய நிலையிலே தருவது அல்லாஹ்வுடைய புறத்திலே இருக்கிறது. அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே மூத்தா போயிட்டாங்க, என்ன செய்ய முடியும்? அந்த மக்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஏன்னா மரணித்தவுடன் கொண்டு போய் அடக்கம் செஞ்சிடணும். அதை வச்சுக்கிட்டு இல்ல அதை போன்ற பெற்றோரை போன்ற ஒரு சிலையை செய்து அதற்கு பணிவிடை செய்கிறேன் என்ற பெயரிலே பூஜை செய்யக்கூடிய நடைமுறை கலாச்சாரம் இஸ்லாத்திலே இல்லை. உசுரோட இருக்கும் போதுதான் செய்ய முடியும். கபூர்ல போய் கையை கால அமைக்கி தைலத்தை தேய்ச்சி விட்டு பணிவிடை செய்கிறேன் என்று பெட்ஷீட்டை போய் போத்துனா பைத்தியக்காரன் என்று இந்த உலகம் சொல்லும். இஸ்லாமும் அப்படித்தான் எடுத்துக்கொள்ளும்.
அப்ப வயதான நிலையில பெற்றோரை கிடைப்பது என்பது ஒரு சோதனை. நாம அதை தயார் செய்து வைத்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ் நமக்கு நாடி இருக்கிறான். ஏன்னா எவ்வளவு காலம் நீங்க செஞ்சிருவீங்க? பெற்றோரை அல்லாஹ் கொடுக்கணும் ஒரு சோதனையா வயதான நிலையில. அவங்க வயதான நிலையில தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்ள முடியாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவங்க மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு காலம் இருந்தா? ஒரு 500 வருஷம். 500 வருஷம் நீ இருப்பியா முதல்ல? அட 100 வருஷம், அட 50, ரொம்ப ரொம்ப சொற்பமான காலங்கள் தான் பெற்றோர்கள் அந்த நிலையிலே இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், மிஞ்சி போனா 10 வருஷம். என்ன பாரதூரமான பணிவிடையை நீ செய்து விட போகிறாய்? காலையில ஒரு உஹது மலையை பெரட்டணும், மதியானம் ஒரு உஹது மலையை பெரட்டணும், நைட்டு ஒரு உஹது மலையை பெரட்டணும், 3 மலையை டெய்லி பெரட்டணும். இதா அடே நீ சிரமப்படுவதை விரும்பாத ஜீவனிலே முதலிடம் இருக்கிறது உன்னுடைய பெற்றோர்கள் தான். என் பிள்ளை சிரமப்படுவான், சிரமப்படாத வாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் ஜீவன். அப்படிப்பட்ட நிலையிலே பெற்றோர்களை பெற்றும் கொண்டு போய் காப்பகத்திலே விடக்கூடிய அவநிலையை அடைகிறார்களே, இது சோதனை அவங்க விளங்கல. அப்ப அல்லாஹ் சொல்றான்ல, وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பலன்களையும் உயிர்களையும் சேதப்படுத்தியும் நாம் சோதிப்போம். வபஸ்ஸிரி ஸாபிரீன், பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுகிறார். நினைச்சுக்கிட்டான், நம்ம சொல்ற மாதிரி கேட்டா, நம்ம சொல்ற மாதிரி நடந்துகிட்டா பெற்றோர்களை வைத்து பேணலாம். நான் ஒண்ணு சொன்னா அவர் ஒரு சொல்றாரு, நான் ஒண்ணு சொன்னா அந்த அம்மா ஒண்ணு நடக்குது. இப்படி கட்டுப்படாத நிலையிலே அவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள், கோபம் ஊட்டக்கூடிய நிலையிலே நடந்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். சொன்னபடி கேட்டா எல்லாரும் வச்சு எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடுவானே, அது எப்படி சோதனையாகும்? அவர்கள் என்ன செய்தாலும் அதை மனம் பொறுத்து கொண்டு பணிவு எனும் சிறகை அவர்களுக்காக தாழ்த்துவீராக. உன்னுடைய பணிவு எனும் சிறகை யாருக்கு அல்லாஹ் சிறப்பணிய செய்கிறார்? பணிவெனும் சிறக பெற்றோர்கள் முன்னாடி விரிச்சாவது காட்டியிருக்கிறியா? முதல்ல என்னிட்ட பணிவெனும் சிறகு இருக்கிறது என்று ஒரே ஒரு முறையாவது விரித்து காட்டியிருக்கிறாயா? அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு தான் நிற்கிறார்.
அப்ப இது போன்ற உபதேசங்கள் எல்லாம் எதற்காக வழிகாட்டப்பட்டிருக்கிறது? சோதனைன்னு ஒண்ணு வந்தா உனக்கு செட் ஆகாம தான் இருப்பாங்க. அதை நீ எப்படி பொறுத்து கொண்டு அதை சாதனைகளாக ஆக்குகிறாயோ, வபஸ்ரி சாபிரின், நற்செய்தி உனக்கு உண்டு. ஆரோக்கியத்துல எடுத்துக்கங்க. ஆரோக்கியத்துல ஒரு வருஷம் பாக்குறான், 2 வருஷம் பாக்குறான், 5 டாக்டரை பாக்குறான், 10 டாக்டரை பாக்குறான், குணமாகவில்லை என்றால் நம்பிக்கை இழந்து விடுகிறான். அதோட பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அந்த தர்கால ஒரு 3 வெள்ளிக்கிழமை போய் படுத்து கிடந்து வந்தோம்னா தீராத நோயும் தீர்ந்து விடுகிறது. அங்க தாயத்து கட்டினா எல்லாம் பறந்துருது, உடனே தடம் புரண்டு விடுகிறான். இந்த ஆரோக்கியத்தை குறித்து இந்த மார்க்கம் என்ன சொல்லுகிறது? நோய் நிவாரணத்தை குறித்து என்ன போதிக்கிறது? என்ன வழிமுறையை காட்டுகிறது இஸ்லாம்? ஒரு நோய் ஒருவர் வந்து அடைந்து அந்த நோய்க்கு உரிய மருந்து அவரை வந்து அடைந்து அல்லாஹ்வுடைய அனுமதியும் கிடைக்க பெறுமானால் அந்த நோய் அவரை விட்டு நீங்கி விடுகிறது. இதுதான் ஷிஃபா. அப்ப நோய்க்கான மருந்தை தேடுவது நம்முடைய புறத்திலே இருக்கிறது. அந்த நோய்க்கான சரியான மருந்து நம்மை வந்து அடைந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைக்க வேண்டும். இரண்டும் ஒரு சேர கிடைக்குமானால் அந்த நோய் அவரை விட்டு நீங்கி விடுகிறது. இது மார்க்கம் காட்டுகின்ற வழிமுறை. நான் நோய் இருக்கும்போது அவனே எனக்கு நிவாரணம் தருகிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை குர்ஆனிலே தெளிவாக வழிகாட்டப்பட்டிருக்கிறதா இல்லை? இப்ப எந்த சோதனையாக இருந்தாலும் அதற்கென்ற வழிமுறை, அழகிய தீர்வு இந்த மார்க்கத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அதை தேடுகின்ற பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தருவான் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.